அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மஈன், அம்மா பஅத். அன்பானவர்களே, இதில் இன்னொரு பிரச்சனையை நம்ம சொல்லியிருந்தோம். அதாவது இந்த கேரளாவில் உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு ஒன்று. அதில் வந்து மனைவி இடத்தில் அனுமதி பெறணும், முதல் மனைவி இடத்தில் அனுமதி பெறணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். இதை பொறுத்த வரைக்கும் மார்க்கம் என்ன சொல்லலை அப்படின்னா, அனுமதிங்கிறது திருமணத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு பெண்ணை திருமணம் முடிப்பதாக இருந்தால் அதனுடைய பொறுப்பாளரிடத்தில் அனுமதி வாங்கணும். லா நிக்காக இல்லல் வலி, லா நிக்காக இல்லல் வலி, பொறுப்பாளர் இல்லாமல் திருமணம் இல்லை அப்படிங்கிறத மார்க்கம் சொல்லுது. அப்போ ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறோம் அப்படின்னா பொறுப்பாளரிடத்தில் அனுமதி வாங்கி திருமணம் முடிக்கணும், அவர் தான் திருமணம் முடிச்சு வைக்கணும். இதில் இன்னொரு விஷயம் மார்க்கம் சொல்லுது. பொதுவாக நமக்கு ஒரு செய்தியை சொல்லி காட்டுது. மன் கஷனா ஃபலைச மின்னாங்கள், யார் மோசடி செய்கிறானோ அவன் நம்மை சார்ந்தவன் அல்ல, யார் ஏமாற்றுகிறாரோ அவன் நம்மை சார்ந்தவர் அல்ல அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லி காட்டுது. இப்போ இதில் நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறோம், அவங்கள்ட்ட போய் அந்த பெண்ணுடைய பொறுப்பாளர்கிட்ட அனுமதி வாங்கி திருமணம் முடிக்கிறோம். அப்போ திருமணம் முடிக்கும் பொழுது என்னுடைய முதல் திருமணத்தை மறைத்தோ ஏமாற்றியோ முடிப்பதற்கு அனுமதி இல்லை. சரிங்களா? அப்படி முடிச்சோன்னா அது நம்ம ஏமாத்துறோம்னு அர்த்தம். ஏன்னா மார்க்கம் தெளிவாக சொல்லுது, நீங்கள் வந்து ஏமாற்றக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுது. சரி, ரெண்டாவது இதில் இன்னொரு விஷயம், அனுமதி இல்லை ஆனால் தகவல் தெரிவிக்கணும், இது கட்டாயம். அனுமதி தேவையில்லை, தகவல் தெரிவிப்பது அவசியம். ஏன்னா ஒரு பெண்ணுக்குரிய ஹக்கை எடுத்து இன்னொருத்தருக்கு கொடுக்குறோம். இப்போ ஜௌஜுக்க அலைஹி ஹக்கா அப்படின்னு மார்க்கம் சொல்லுது. உன்னுடைய மனைவிக்கு கொடுக்க வேண்டிய ஹக்கை, உரிமையை நீ கொடு அப்படிங்குது. அப்போ ஒரு மனைவிக்கு முழுமையான உரிமையை நான் தந்துட்டு வரேன். அந்த உரிமையில என்ன செய்யறேன் அப்படின்னா, இன்னொருத்தருக்கு அந்த உரிமையில நான் பங்கு கொடுக்குறேன். புரியுதுங்களா? அப்படி கொடுக்கும் பொழுது அங்கே நீதத்தை கடைபிடிக்கணும் அப்படின்னா நாம் அவங்கள்ட்ட சொல்லணும், நாம் தகவல் சொல்லணும். இந்த மாதிரி நான் திருமணம் முடிச்சிட்டேன் அப்படிங்கிற தகவலை சொல்லணும். அங்கேயே நம்ம என்ன செய்யக்கூடாது, மறைச்சு ஏமாற்றக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்தணும் அப்படின்னா, நான் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு கொண்டு வந்த மார்க்கத்தின் அடிப்படையில் வாழ்றேன் அப்படிங்கிற அந்த வழிமுறைக்கு மாற்றமானவனாக ஆயிரும். அப்ப நம்ம ஒரு சில ஒரு நிலைகளை மட்டும் என்ன செய்யறோம்னா, இப்படி ஒரு செய்தியை சொல்லுது, கோர்ட்டு சொல்லுது, மார்க்கத்திற்கு முரணான ஒரு தீர்ப்பு, மார்க்கத்தினுடைய உரிமைகளை தடுக்குது அப்படின்னு நம்ம சொல்றதெல்லாம் தாண்டி நம்ம எப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற விஷயத்தையும் பார்க்கணும். நாம் மார்க்கத்திற்கு உட்பட்ட ஒரு காரியங்களை செய்கிறோமா அப்படிங்கிறத என்ன செய்யணும் அப்படின்னா, நாம் தெளிவுபடுத்த வேண்டிய, தெரிந்து கொள்ள வேண்டிய, மற்றவர்களுக்கு தெளிவுபடுத்த வேண்டிய ஒரு அவசியத்திலும் கட்டாயத்திலும் இருக்கும். ஏன்னா நிறைய விஷயங்கள் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு சட்டமாக ஏற்றி தந்திருக்கிறான் அப்படின்னா அதை பற்றியான அறிவு இருக்கணுங்கிறதுக்காக தான் பல இடங்கள்ல அல்லாஹ் சொல்றான், கதாலிக்க யதுரிபுல்லாஹு லின்னாஸ், அல்லாஹ் இதைத்தான் அல்லாஹ் உங்களுக்கு கற்றுத் தருகின்றான்.
உங்களுக்கு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உதாரணத்தின் மூலமாக கற்றுத் தருகின்றான். அஃபலா ததக்கரூன், நீங்கள் சிந்திக்க மாட்டீங்களா? அஃபலா துபுசிரூன், உங்களுக்கு அறிவு இருக்குதா? அஃபலா தயக்கலூன், நீங்கள் படிக்க மாட்டீங்களா? இப்படிங்கிற மாதிரியான பல கேள்விகளை அல்லாஹ் வைக்கிறதுக்கான காரணம் எல்லாத்தை பற்றியான தெளிவான அறிவு என்பது நம்மள்ட்ட இருக்கணும். ஆக அப்படிப்பட்ட ஒரு அறிவுள்ளவர்களாக, மார்க்கத்தை குர்ஆனையும் சுன்னாவையும் சரியாக அறிந்தவர்களாக நாம் இருக்கணும். அப்படி இருக்கும் பொழுது இது நம்முடைய மார்க்கத்தையும் நாம் சரியான முறையில் பாதுகாப்பதற்கும் நாமும் சரியான முறையில் நடப்பதற்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு வழியாக அமையும். அப்படிப்பட்ட நல்ல வழியிலும் நல்ல சிந்தனையிலும் நல்ல மார்க்க அறிவுடைய மக்களாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களை என்னையுமாக்கி அருள் புரிவானாக.